அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனம்மை அழைத்து காப்பான். ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா. ஓம் சுதர்சனாய வித்மகே மா ஜுவாலாய தீமகே தன்ன சக்கர பிரச்சோத்யாத். உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது தமிழ் மாத ராசி பலன், ஆனி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. துலா ராசி காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சுக்கிர பகவான் ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய மிதுனத்திலும் பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய கடகத்திலும் அமர்ந்திருக்கிறார். இந்த துலா ராசிக்கு இது நாள் வரைக்கும் ஏழாம் இடத்திலிருந்து வந்த குரு பகவான் இப்போ எட்டாம் இடத்துக்கு வந்துட்டாரு அப்படின்னு ஒரு டென்ஷனாக இருப்பீங்க. ஐயோ எட்டுக்கு போயிட்டாரே பிரச்சனையா அப்படின்னு. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. குரு பார்க்குற இடம் பிரமாதமாக இடம். குரு எங்கெல்லாம் பார்க்க போகிறார் பாருங்கள். ரெண்டாம் இடம் நாலாம் இடத்தை குரு பார்க்க போகிறார், பன்னெண்டாம் இடத்தை குரு பார்க்க போகிறார். இப்போது இந்த துலா ராசி சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது இந்த துலா ராசி. இந்த ஆனி மாத கிரகங்கள், தமிழ் மாதம் ஆனி மாத கிரகங்கள் இந்த ராசிக்கு சூப்பரான பலனை தருமா சுமாரான பலனை தருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சமம் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல சனி பகவான் இருக்கார். சூப்பர். ஆறில் ராகு அஷ்டலட்சுமி யோகம், ஏழில் ஏழுக்குடைய செவ்வாய் ஆட்சி பீடம் ஏறி இருக்கிறார். எட்டில் குரு இருந்த போதிலும் உங்களுக்கு பார்வை பலம் சிறப்பாக இருக்கிறது. புதன் சூரியன் சுக்கிரனுடைய சஞ்சார நிலையும் நல்ல இடமாக இருந்து சிறப்பாக இருப்பதால் இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த ஆனி மாதம் அற்புதமாக இருக்குமா என்று சொன்னால் கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். ராசிநாதன் ஒன்பதாம் இடம் பத்தாம் இடத்தில் இருக்கிறது என்பது மாபெரும் சிறப்பு, பாக்கியமான ஒரு சூழல்.
எந்த ஒரு குறையும் கிடையாது. இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்தை சனி பார்த்து கொண்டிருக்கிறார், இப்பொழுதும் பார்த்துட்டு இருக்கார். ஆனால் குரு பார்வை கோடி நன்மை, குரு பார்க்க ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்போது சனி பார்த்தா பிரச்சனை, ஆனால் குருவும் பார்த்தா அது ரெக்டிஃபிகேஷன் ஆகிடும். இப்போ ரெண்டாம் இடத்துல இது நாள் வரைக்கும் உங்களுக்கு குடும்பத்தில் பிரச்சனைகள் இருந்தது, கொடுக்கல் வாங்கலில் பிரச்சனை இருந்தது, வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய செயல்பட்டு கொண்டிருந்த துளாராசி அன்பர்களுக்கு பிரச்சனை இருந்தது, குடும்பத்தில் சண்டை சச்சரவு இருந்தது. ஆனால் இனி உங்களுக்கு அப்படியே குவைட் ஆப்போசிட். குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னும் பொழுது நல்ல பணவரவு இருக்க போது, குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் இருக்க ஏற்பட போகிறது. உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கிடைக்கப் போகிறது. அது மட்டுமல்ல, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவாங்க, வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வரக்கூடிய நிலையும் இருக்கிறது. கணவன் மனைவி ஒற்றுமை, இது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். நாலாம் இடத்தை குரு பார்க்கிறார். நாலு என்பது மாத்திருஸ்தானம். தாய்க்கு இது நாள் வரைக்கும் உடம்பு முடியாமல் போயிருக்கலாம். ஆனால் இப்போது தாய் தேக ஆரோக்கியம் சிறப்பாகி நடமாட துவங்குவாங்க. அவங்க தாய் வழி சொந்தங்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் கிடைக்கும். வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு இப்போ பொழப்பு நல்லாவே போகும். நல்ல சம்பாத்தியம், நல்ல சந்தோஷம். படிக்கிற பிள்ளைங்க எந்த கோர்ஸில் சேர்த்து விடணும் அப்படின்னு கரெக்டாக உங்கள் சக்திக்கு மீறி தகுதிக்கு மீறி நல்லா அவங்களும் நல்லா படிப்பாங்க. அவங்களையும் நல்ல கடனை உடனே வாங்கி சேர்த்து விடுவீங்க, நல்லா படிப்பாங்க. உங்களை பொறுத்தவரையிலும் நாலாம் இடம் கல்வி ஸ்தானமாகவும் இருக்குது, சுகஸ்தானமாகவும் இருக்குது. நீங்கள் சுகவாசியாக இருக்க போகிறீர்கள், திருப்திகரமாக இருக்க போகிறீர்கள். அஞ்சில் சனி புண்ணிய சனின்னு சொல்லுவாங்க. சிவகடாட்சம் நிறைந்த ஒரு மாதம் இது. சிவனை எந்த அளவுக்கு நீங்கள் பூஜிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு, வழிபாடு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது நடக்கும். பூர்வீகத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஸ்மூத்தாக அண்டர்ஸ்டாண்டிங்காக போகும். பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவலும் வரும். பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சி மேம்பாடு அடையும். அவங்களுடைய பூர்த்திகள் நிறைவேறும். அவங்க விருப்பங்கள் நிறைவேற்றுவீர்கள். ஆறாம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். அஷ்டலட்சுமி யோகத்தை தரக்கூடிய ஒரு நிலை. எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள்.
எதிரிகள் துவம்சம் பண்ணுவீங்க. அப்பதான் இந்த ஆறில் ராகு எதிரிகளே இல்லைங்க, நீங்கள் தாங்க எதிரிகளே உங்களுக்கு நண்பனாக மாற மாறக்கூடிய ஒரு நிலை. வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு செல்லவிருக்கும் அன்பர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு சூழல். ஏழாம் இடத்து அதிபதி செவ்வாய் ஏழில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கை துணையோ அல்லது மனைவியோ அவங்க வேலை பார்க்குற இடத்துல ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் கிடைக்கும். அல்லது அவங்க ஹவுஸ் ஒய்ஃபோ இல்லை வீட்டில் இருந்தாலோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய நிலை. எது எப்படி இருந்த போதிலும் அந்த செவ்வாயை சனி பார்க்குறதால அவங்களுக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. அவங்க வேலை பார்க்குற இடத்துல ஏதாவது சில பிரச்சனைகள் வரலாம். மற்றபடி உங்களுக்கு எட்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். வரா கடன்கள் வசூலாகும், இன்சூரன்ஸ் பணம் கிளைமாகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமிச்சு அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையும் என்று சொல்கிறோம். எட்டாம் இடம் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு இடம். என்னதான் கடன் உடனே வாங்கினாலும் இஎம்ஐ கட்ட முடியுமோ கட்ட முடியாதோ அப்படின்னு வருத்தப்படலாம் வேண்டாம். ஈஸி ஈஸியாக பே பண்ணுவீங்க. வாங்கின கடனை ஈஸியாக ரீபே பண்ணுவீங்க. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கூடி வரும். அதுவும் ம வாழ்க்கை துணை அல்லது மனைவி மூலம் நல்லது நடக்கும். அவங்க மனைவி வழி சொந்தங்கள் உங்களுக்கு ஆதரவாக பொருளாதார வரவு இருக்கும் அவங்க மூலியமாக அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் சூரியன் இருக்கார். காரகோ பாவனாஸ்தி அப்படின்னு சொல்லணும். தந்தைக்கும் உங்களுக்கும் இடர்பாடுகள், கருத்து வேறுபாடுகள், தந்தைக்கு சமூகத்தில் அவப்பெயர் அல்லது அவர்களுக்கு தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் வரலாம். இருந்த போதிலும் முக்கூட்டு கிரகங்கள் அங்கு ஒன்றாக இருப்பதால் கல்விக்கூடங்கள், கல்வி நிறுவனங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம். பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, வங்கி, அரசு கருவூலம், நிதித்துறை, நீதித்துறை இதில் பணியாற்றக்கூடிய அத்துணை பேர்களுக்கும் ஒரு பொற்காலம் என்று சொல்லலாம். இந்த டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ், புதனுடைய ஆதிக்கம், ஆடிட்டர்ஸ், வங்கி பணியாளர்கள், ஆசிரியர் பெருமக்கள், இவங்க எல்லாருக்கும் ஜோதிட அறிஞர்கள். இப்போ பாருங்கள், உங்களுக்கு பத்தாம் இடத்துல சுக்கிரனும் புதனும் இருக்கார். ஒன்பதில் வேறு இருக்காங்க, பத்தில் வேறு பத்து இருபது நாள் இருக்கார் புதன், சுக்கிரன் பத்து நாள் இருக்கார். அப்போது உங்களை பொறுத்தவரையிலும் புதாதித்ய யோகம் ஏற்படுகிறது. புதனுடைய அம்சம் உடைய அன்பர்கள் அத்தனை பேர்களுக்கும், ஆதிக்கம் உடைய அன்பர்கள் அத்தனை பேர்களுக்கும் ஒரு அற்புதமான ஒரு மாதம். குறிப்பாக பத்திரிகை துறை, மீடியா துறை, சினிமா துறை, போன்ற நிறுவனங்கள் போன்ற நிலைகளில் பணியாற்றுபவர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு மாதம். பாருங்கள், பதினோராம் இடத்தை சனி பார்க்குறார். செய்கிற தொழிலில் லாபம் வரும், ஆனால் சில நேரத்தில் அது வந்து ஏற்றளவில் இருக்கும், கைக்கு வருவது காலதாமதம் ஆகலாம். பெரிய நிறுவனங்களுக்கு, சின்ன சின்ன நிறுவனங்களுக்கு உடனடியாக கைக்கு வரும். பட் இருந்தாலும் இந்த பதினோராம் இடம் என்பது எண்ணிய செயல் ஈடேறுதல், தொட்டதெல்லாம் தொடங்குதல். ஆனால் அந்த பதினோராம் இடத்தை சனி பார்க்குறதால உங்கள் காரியம் பூர்த்தி ஆகுமான்னா இப்போ இன்கம்ப்ளீட்டாக தான் இருக்கும். மூத்த சகோதரத்துக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். இரண்டாவது முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லது நடக்குமா அப்படின்னு இன்னும் காத்திருக்க வேண்டிய காலகட்டாயம் வந்திருக்கு, கால நிர்ணயம் ஆகுது. மற்றபடி உங்களுக்கு பனிரெண்டாம் இடம் அப்படின்னும் போது குரு பார்வையில் இருக்குது, அயன சயன போகம் திருப்திகரமாக இருக்குது, வேலை வேலைக்கு உண்பீங்க, உறங்குவீங்க. இருந்தாலும் கேதுவை குரு பார்க்கறதால ஆன்மீகத்தில் நாட்டம், தூக்கம் நல்லா வரும், ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும், ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள் அப்படின்னு சொல்கிறோம். பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும். வீடு வாங்க, மனை வாங்க, தோட்டம் வாங்க, கார் வாங்க, டூ வீலர் மாற்ற, இப்படி ஏதாவது ஒரு நிலையில் உங்களை நீங்கள் இருப்பீர்கள். அதுலேயும் புண்ணிய சனி என்று சொல்லுகிறோம். சிறப்பு பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது. அதிர்ஷ்டலட்சுமி உங்களை தேடி வரக்கூடிய காலம். ஏன்னா ஒன்பதாம் இடம் என்பது அங்கே போய் சுக்கிரன் இருக்காருன்னா அதை விட ஒரு பிற சிறப்பு ஒரு வேறு ஒன்றும் இல்லை. பத்துலேயும் சுக்கிரன், லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு மாதம். தொட்டதெல்லாம் தொடங்கும். பொருளாதாரத்தில் ரொம்ப ரெட்டிப்பு சந்தோஷம், ரெட்டிப்பு வருமானம், சுபீட்சம் வரக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு ராசியை பார்க்குறார். ராசியை பார்க்குறதால சில நேரங்களில் கொஞ்சம் டென்ஷனாக இருப்பீங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. உங்கள் பேச்சு கொஞ்சம் ஸ்பீடாக இருக்கும், வழக்கத்துக்கு மாறா. எச்சரிக்கையோடு இருந்துக்குங்க, குறை ஒன்றும் இல்லை. இந்த குரு கேது காம்பினேஷன் கோடீஸ்வர யோகம், ஆன்மீக ஸ்பிரிச்சுவல் இன்ட்ரெஸ்ட் இருக்கும் நிறைய பேருக்கு. நல்ல தூக்கம் வரும், எந்த குறையும் கிடையாது. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், நண்பர்களால் ஆதாயம். கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை இருந்தாலும் கூட்டு தொழில் சிறந்து விளங்கும். மொத்தத்தில் இந்த துலா ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த ஆனி மாதம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பதினெட்டு பத்தொம்போது இருபது சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணுங்க. இந்த சந்திராஷ்டம நாளில் சொந்த வண்டி வாகனங்களை பயன்படுத்தாதீங்க, வாடகை வண்டியில் போங்க. ஏன்னா சொந்த வண்டியில் போய் அது ரிப்பேர் ஆகி அதை பழுது பார்த்து அதை மறுபடியும் எடுத்துகிட்டு போகிறதுக்கு காலதாமதம் ஆகிடும். வாடகை வண்டினா ரிப்பேர் ஆகி தூக்கி போட்டு அடுத்த வண்டி போயிட்டே இருக்கலாம். அதுபோல் உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிட்டிங்கன்னா வேலை பார்க்குற இடத்துல எந்த ஒரு டென்ஷனும் இருக்காது. ஏற்கனவே சந்திராஷ்டமம் அன்றைக்கி மூணு நாள் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி வர்றவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, அவங்கக்கிட்ட எப்படி பேசணும் எப்படி அணுகணும் அப்படின்னு நீங்களே அதை சூதனமாக நடந்துப்பீங்க. தலைக்கு வர்ற பிரச்சனை தலைப்பாயிட போகும். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த ஆனி மாதம் நிச்சயமாக அமக்கலமான ஒரு மாதமாகத்தான் விளங்கப் போகிறது. துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், முருகப்பெருமானை வணங்குங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும் என்று சொன்னால் மிகையாகாது. நன்றி.